டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். அம்பேத்கர் பிறந்த நாளையொட்டி ஹரியானா மாநிலத்திற்கு பிரதமர் narendramodi நாளை பயணம். பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். நாட்டின் பாரம்பரியம், கலாச்சாரம் ஆகியவற்றை இளைஞர்களிடம் கொண்டு செல்வதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளது. மகாராஷ்டிரா நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேச்சு. கருத்து சுதந்திரத்தை அனைவரும் முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். தனியார் தொலைக்காட்சி ஆண்டு விழா நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தல். மாநில ஆளுநர்கள் திருப்பி அனுப்பும் மசோதாக்கள் மீது மூன்று மாதத்திற்குள் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு வழக்கு மீதான உச்சநீதிமன்ற தீர்ப்பில் புதிய தகவல். உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்கள் சட்டமானதாக அறிவிப்பு. தமிழ்நாடு அரசிதழில் வெளியீடு. சைவ வைணவ உணர்வுகளை புண்படுத்தி புதிய அடையாளத்தை ஏற்படுத்த முயற்சி. ஆளுநர் ஆர் என் ரவி குற்றச்சாட்டு. தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டார். சென்னையில் நடைபெற்ற விழாவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பொதுக்கூட்டத்தில் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியதற்கு மன்னிப்பு. மனம் புண்பட்டதற்கு வருந்துவதாக மாநில அமைச்சர் பொன்முடி அறிக்கை.
ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி தொடர். பஞ்சாப் அணியை வீழ்த்தியது ஹைதராபாத். குஜராத் அணியை வென்றது லக்னோ. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டி. இந்தியாவின் ஜோதி சுரேகா, ரிஷப் யாதவ் இணை தங்கப்பதக்கம் வென்று சாதனை. விரிவான செய்திகள். அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாளை ஹரியானா மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்கிறார். ஹிசாரில் உள்ள மகாராஜா அக்ரசன் விமான நிலையத்திற்கு நானூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய முனைய கட்டடத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுவார். இதன் மூலம் மக்களுக்கு விமான பயணத்தை பாதுகாப்பாகவும் குறைந்த செலவில் வழங்கும் பிரதமரின் உறுதிப்பாட்டை மேலும் உறுதி செய்யும். ஹிசாரிலிருந்து அயோத்திக்கு முதல் விமானத்தைக்கும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைப்பார். மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்கும் பிரதமர் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுவார். இந்தியா வந்துள்ள இத்தாலி துணை பிரதமர் அன்டோனியா தஜினி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து பேசினார். தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது இத்தாலி வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் அந்நாட்டு முக்கிய பிரமுகர்கள் ஆகியோரும் உடன் இருந்தனர். இந்த சந்திப்பின் போது இத்தாலி மற்றும் இந்தியா இடையே உறவுகளை மேம்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் பாரம்பரியம், கலாச்சாரம் ஆகியவற்றை இளைஞர்களிடம் கொண்டு செல்வதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் ராய்காட் கோட்டை பகுதியில் சத்ரபதி சிவாஜி மகாராஜின் முன்னூற்று நாற்பத்தி ஐந்தாவது நினைவு தினம் நேற்று அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய மற்றும் மகாராஷ்டிர அரசு ராய்காட் கோட்டையை புனரமைக்க உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்தார். சத்ரபதி சிவாஜி மகாராஜின் வரலாற்றை இளைஞர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் இதன் மூலம் நாட்டின் பாரம்பரியம், கலாச்சாரம் அவர்களிடம் மேலும் வலுப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். இதற்காக மத்திய அரசுடன் இணைந்து மகாராஷ்டிர அரசும் தீவிரமாக பணியாற்றும் என்றும் அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். அனைவருக்கும் கிடைக்கும் வகையிலான மருத்துவ வசதி ஏற்படுத்துவதில் அரசு மற்றும் தனியார் துறை ஒருங்கிணைந்து செயல்படுவது அவசியம் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் தனியார் மருத்துவமனை சார்பில் கல்லீரல் மற்றும் மாற்று அறுவை சிகிச்சை உச்சி மாநாடு நேற்று நடைபெற்றது. மூன்று லட்சம் ஜன் ஆரோக்கிய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்டந்தோறும் புற்றுநோய் சிகிச்சைக்கான மையம் அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
முன்னதாக சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள தேசிய கடல்சார் தொழில்நுட்ப நிறுவனத்திற்கு சென்ற மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் நிறுவனத்தால் உள்நாட்டிலேயே கட்டமைக்கப்பட்ட ஆழ்கடல் ஒளியியல் சோதனை மையத்தை பார்வையிட்டார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், ஆழ்கடல் சோதனை மையத்தின் மூலம் நாட்டின் ஆழ்கடல் குறித்த பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கும் தனியார் துறை மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். கருத்து சுதந்திரத்தை அனைவரும் முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற தனியார் தொலைக்காட்சி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய அவர், இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுபவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். மேலும் போலி செய்திகளை கட்டுப்படுத்துவதில் நமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று தெரிவித்த அவர், செய்திகளின் உண்மைத்தன்மை அறிந்தே அவற்றை பகிர வேண்டும் என்று கூறினார். மும்பையில் மே ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள வேவ்ஸ் உச்சிமாநாடு அனைத்து தரப்பு ஊடகங்களையும் இணைப்பதாக கூறிய அவர், ஹாலிவுட் திரைப்படங்களுக்கான தயாரிப்பு பணிகள் சென்னை மற்றும் பெங்களூரிலும் நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் இந்தியாவில் படைப்பு திறனை மேம்படுத்தும் வகையில் மும்பையில் Indian Institute of Content Creation என்ற நிறுவனத்தை மத்திய அரசு தொடங்க உள்ளதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
நாம போடுற அந்த கண்டென்ட் தேசத்திற்கு பாதுகாப்பான கண்டென்ட்டா அல்லது ஒருவரை பாதிக்கக்கூடிய கண்டென்ட்டா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு கண்டென்ட் போடும் பொழுது ஒரு செய்தியோ அல்லது, ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே பப்ளிஷர்ஸ், ஏன்னா அந்த அளவுக்கு நாம இன்றைக்கு அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் நம்ம நாட்டில் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை வந்து நாம முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும். ஃபேக் நியூஸ் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒரு நியூஸை ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அல்லது ஒரு நியூஸை நாம் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நியூஸ் வந்து இந்த நாட்டுக்கு பாதகம் இல்லாத ஒரு நியூஸாக இருக்கிறதா அல்லது இந்த நாட்டிற்கு எப்படி உபயோகமுள்ள நியூஸாக இருக்கிறது. இந்த ஃபேக் நியூஸை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கடமை, இறையாண்மைக்கு எதிராக இருக்கிற கண்டென்ட். அதனால் அது மேலே நிச்சயமாக நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், நடவடிக்கையும் எடுத்திருக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன், பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அடுத்த ஆண்டுக்கான பத்ம விருதுகளுக்கு மத்திய அரசு விண்ணப்பங்களை வரவேற்றுள்ள நிலையில் விண்ணப்பங்களை அனுப்புவது மற்றும் பரிந்துரைப்பதற்கு வரும் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கடைசி நாளாகும். பத்ம விருதுகளுக்கான விண்ணப்பங்களை பதிவு செய்யும் நடைமுறை கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கியது. பத்ம விருதுகள் அடுத்த ஆண்டு குடியரசு தினத்தையொட்டி அறிவிக்கப்படும்.
உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு மாநாட்டின் ஒரு பகுதியாக ஹைதராபாத்தில் அனிமேஷன் கார்ட்டூன் குறித்த போட்டிகள் நடைபெற்றன. இந்திய ஊடக மற்றும் பொழுதுபோக்கு சங்கம், தெலுங்கானா விஎஃப்எக்ஸ் அனிமேஷன் மற்றும் கேமிங் சங்கத்தால் இணைந்து நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் அனிமே, மங்கா, வெப்டூன்கள் மற்றும் காஸ்பிளே ஆகியவற்றில் வளர்ந்து வரும் திறமையாளர்களை ஒன்றிணைத்தது. தெலுங்கானா திறன் மற்றும் அறிவுசார் அகாடமியின் ஸ்ரீகாந்த் சின்ஹா பேசுகையில் அனிமேஷன் மற்றும் மங்கா துறையில் சிறந்த வேலைவாய்ப்புகள் உருவாகி வருவதாக குறிப்பிட்டார். இது போன்ற நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து ஹைதராபாத் மீண்டும் ஒரு படைப்பு சக்தி என்பதை நிரூபித்துள்ளது என்றும் அவர் கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எனக்கு வந்து திடீர்னு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் கட்சியிலேருந்து கூப்பிட்டு சொன்னாங்க, உங்களை நாங்கள் கேண்டிடேட்டாக செலக்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு.
செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ம் ம்
எனக்கு அதை பற்றி ஒரு ஐடியாவும் இல்லாதனால பேசிக்காக ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரையிலும் தாய்மொழி கல்வியில் பயிலணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட்.
ம் ஓகே ஓகே
சரி, அதோட இன்னொரு இன்னொரு லாங்குவேஜ் யாரும் ஹிந்தி படிக்க சொல்லலை.
சரியா.
அது ஒரே தேர்தலாக இருக்கும்போது மக்களுக்கு வந்து மக்களுக்கும் சரி அரசுக்கும் சரி ஃபைனான்சியலாக எல்லாத்துக்கும் இது நல்லது.
ம் ம் ம்.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Shorts looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
செய்திகள் தொடர்கின்றன. சைவ வைணவ உணர்வுகளை புண்படுத்தி புதிய அடையாளத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக ஆளுநர் ஆர் என் ரவி குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற கம்பர் குறித்த மாநில அளவிலான பேச்சு போட்டி பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல்லாயிரக்கணக்கான ஆண்டு பழமை வாய்ந்த தமிழ் கலாச்சார அடையாளத்தை அழிக்க நினைக்கின்றனர் என்று குற்றம் சாட்டினார். மேலும் நமது கலாச்சாரத்திற்கு ஆபத்து ஏற்படும் போது எதிர்க்கும் பொறுப்பை முன்னோர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்தார்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களும் சட்டமானதாக தமிழ்நாடு அரசிதழில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநரால் ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைக்கப்பட்ட பத்து மசோதாக்களை தமிழக அரசு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி சட்டப்பேரவையில் மீண்டும் நிறைவேற்றி ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்தது. அதனை நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக ஆளுநர் அனுப்பி வைத்தார். இந்நிலையில் நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் ஆளுநருக்கு உத்தரவிடக் கோரி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்தது. இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் என்று தீர்ப்பளித்தது. இதனை அடுத்து ஆளுநர் ஒப்புதல் அளிக்க மறுத்த பத்து மசோதாக்களும் சட்டமானதாக தமிழ்நாடு அரசிதழில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநில ஆளுநர்கள் திருப்பி அனுப்பும் மசோதாக்கள் மீது மூன்று மாதத்திற்குள் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரண்டாவது முறையாக நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்ட பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் அவற்றை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைத்தார். இதனை அடுத்து தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் கடந்த வாரம் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் அரசியல் சாசனத்தின் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிரிவை பயன்படுத்தி பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளித்தது. மேலும் மசோதாக்கள் குறித்து முடிவெடுப்பதற்கான காலக்கெடுவையும் உச்சநீதிமன்றம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் ஆளுநர் திருப்பி அனுப்பி வைக்கும் மாநிலங்களின் மசோதாக்கள் குறித்து குடியரசுத் தலைவரும் மூன்று மாத காலத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று தீர்ப்பில் கூறப்பட்டுள்ள புதிய தகவல் வெளியாகியுள்ளது. மசோதாக்கள் குறித்து விளக்கம் தேவைப்பட்டால் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையை அரசியல் சாசன பிரிவு நூற்றி நாற்பத்தி மூன்றின் கீழ் கேட்கலாம் என்று தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்குள் மசோதாக்கள் மீது முடிவெடுக்காவிட்டால் நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்ய மாநிலங்களுக்கு உரிமை உள்ளது என்று அந்த தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பின் முழு விவரம் உச்சநீதிமன்றத்தின் இணையதளத்தில் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக பாஜக மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்ட நயினார் நாகேந்திரன் முறைப்படி பொறுப்பேற்றுக் கொண்டார். சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற பாஜக மையக்குழு கூட்டத்தில் அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக், பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், எச் ராஜா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாஜகவினர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து தமிழக பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டார். விழாவில் பங்கேற்ற தலைவர்கள் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் கிஷன் ரெட்டி செயற்குழு உறுப்பினர்களின் பட்டியலையும் அறிவித்தார்.
முன்னதாக பேசிய முன்னாள் தலைவர் அண்ணாமலை, புதிய தலைவர் மிக தீவிரமாக செயல்பட்டு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றுவார் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் மிகச் சிறப்பான முறையில் பாஜகவை நயினார் நாகேந்திரன் வழிநடத்துவார் என்றும் மிகப்பெரிய அளவுக்கு பலன்கள் கிடைக்கும் என்றும் அண்ணாமலை கூறினார்.
அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு, நம்முடைய மாநில தலைவர் அவர்களுக்கு நாம் எல்லோரும் எப்பொழுதும் துணையாக நின்று, ஒரு வலுவான ஒரு குழுவாக நின்று, அவர் பின்னால் அணிவகுத்து நின்று, அவர் நம்மை வழிநடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அவர் பாடுபடும் பொழுது அயராது நாமும் பாடுபடுவோம் என்று உறுதியேற்போம்.
நிகழ்ச்சி ஒன்றில் தகாத பொருளில் தவறான சொற்களை பயன்படுத்தி பேசியதற்காக மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக மாநில அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தந்தை பெரியார் திராவிடர் கழகம் நடத்திய ஓர் உள் அரங்க கூட்டத்தில் தாம் தகாத கருத்தை பேசியதற்கு உடனடியாக மனப்பூர்வமாக வருந்தியதாக குறிப்பிட்டுள்ளார். பொது வாழ்க்கையில் நீண்ட காலம் உள்ள தமக்கு இது போன்ற தடுமாற்றம் ஏற்பட்டது குறித்தும் வருந்துவதாகவும், பலருடைய மனதை புண்படுத்தும் வகையில் தமது பேச்சு அமைந்துவிட்டது குறித்தும் மிகவும் மனம் வருந்துவதாக அவர் வேதனை தெரிவித்துள்ளார். மனம் புண்பட்ட அனைவரிடமும் தாம் பேசிய பேச்சுக்கு மீண்டும் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக அமைச்சர் பொன்முடி தமது அறிக்கையில் கூறியுள்ளார். இனி வருவது மாநில செய்திகள். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே குச்சனூர் கிராமத்தில் சுரபி நதிக்கரையில் அமைந்துள்ள சுயம்பு சனீஸ்வரர் திருக்கோவிலில் சனீஸ்வரர் பகவான் சுயம்பு மூலவராக தனி ஆலயத்தில் அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலில் புதுச்சேரி முதலமைச்சர் என் ரங்கசாமி சுவாமி தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் முதலமைச்சருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பொறி படைத்தும் எள் தீபம் ஏற்றியும் வழிபட்டார். பின்னர் மூலவரான சனீஸ்வரர் பகவானுக்கு நடத்தப்பட்ட சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தமிழகத்திலேயே முதன்முறையாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே சுசீந்திரம் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட புல்லுவிளை கிராமத்தில் குமரி மாவட்ட காவல்துறை சார்பாக ஊர் காவல் கண்காணிப்பு திட்டத்தை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் இந்த கிராமத்திற்கு ஒரு காவலர் நியமிக்கப்பட்டு இரண்டு சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட உள்ளன. இதேபோல் ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஒரு கிராமங்களிலும் இதை விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் நேற்று கிரிவலம் நடைபெற்றது. நேற்று அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு தொடங்கி இன்று காலை ஆறு எட்டு மணி வரை பௌர்ணமி திதி உள்ளதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்தனர். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் உள்ள அண்ணாமலையார் மலை சுற்றி கிரிவலம் வந்தனர். பக்தர்களின் வசதிக்காக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன.
அரியலூர் அருகே கல்லங்குறிச்சியில் உள்ள கலியுக வரதராஜ பெருமாள் கோயில் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு சுவாமிக்கு பதினான்கு வகையான பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து ஸ்ரீதேவி பூதேவியுடன் கலியுக வரதராஜ பெருமாள் எழுந்தருளிய பிறகு திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே வடுவூர் கோதண்டராமர் கோவிலில் சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதை முன்னிட்டு யானை வாகனத்தில் ராமர், அன்ன வாகனத்தில் சீதாதேவி எழுந்தருளினர். பின்னர் சுவாமிகளுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு திருக்கல்யாணம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மன் குண்டம் திருவிழா நாளை மறுபூஜையுடன் விழா நிறைவு பெறும் நிலையில் கோவிலில் தினந்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி நேற்று இரவு ஆசனூர் மலைப்பகுதியில் உள்ள கோட்டாடை, ஒசட்டி, குளியாடா மற்றும் தேவர்நத்தம் மலை கிராமங்களில் வசிக்கும் படுகரின மக்கள் பண்ணாரி அம்மன் கோவிலில் பாரம்பரிய நடனமான படுகர் நடனம் ஆடி மகிழ்ந்தனர். அம்மன் புகழ் பாடும் பக்தி பாடல்களை பாடியபடி படுகர் நடனம் ஆடிய நிகழ்வை கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கண்டுகளித்து மகிழ்ந்தனர். இணைய குற்றங்களை தடுக்கும் புதிய தொழில்நுட்பங்கள் பயன்பாடு குறித்து சைபர் ஹேக்கத்தான் என்ற போட்டியை தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை நடத்தியது. தூத்துக்குடி வ உ சி அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற இந்த போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் இணைய குற்றங்களை எவ்வாறு தடுப்பது, குற்றவாளிகளை எவ்வாறு கண்காணிப்பது மற்றும் மாநகர போக்குவரத்தை எவ்வாறு சரிப்படுத்துவது ஆகியவற்றை செயல்முறை விளக்கத்துடன் சமர்ப்பித்தனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், மாநகர உதவி கண்காணிப்பாளர் மதன் ஆகியோர் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினர்.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளீட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
கடும் கோடை வெப்பம் நிலவி வரும் நிலையில் திடீர் மழை காரணமாக ஏழைகளின் ஊட்டி எனப்படும் ஏற்காட்டில் குளிர்ச்சியான நிலை ஏற்பட்டது. இந்த இதமான சூழலில் பூத்து குலுங்கும் ஜெகரண்டா மலர்கள் சிறு மழையால் பச்சை போர்வை போர்த்தியிருக்கும் எழிற்கொஞ்சும் ஏற்காட்டை வானத்திலிருந்து பார்க்கலாம் வாருங்கள்.
உரசி செல்லும் மேகம், ஊரெங்கும் ஏசி போட்டது போல சில்லென்று காட்சியளிக்கும் இந்த இடம்தான் ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. சேலம் நகரப்பகுதியிலிருந்து வெறும் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் சென்றுவிடக்கூடிய இடமாகவும் அதிக செலவின்றி செல்லும் இடமாகவும் இருப்பதால் ஏழைகளின் ஊட்டி என்று பெயர் பெற்றுவிட்டது இந்த ஏரிக்காடு.
காட்டின் நடுவில் ஏரி இருப்பதால் ஏரிக்காடு என்றழைக்கப்பட்டு ஏற்காடு என்று நிலைத்து நிற்கிறது இந்த மலர்வனம். வளைந்து நெளிந்து செல்லும் இருபது கொண்டை ஊசி வளைவுகளுடன் கடல் மட்டத்திலிருந்து நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அடி உயரத்தில் இருக்கும் ஏற்காட்டில் ஆண்டு முழுவதும் இதமான சீதோஷ்ண நிலை இருப்பதால் சுற்றுலா பயணிகளின் விருப்பத்திற்குரிய இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் கடும் கோடை வெப்பத்தால் நாள்தோறும் நூறு டிகிரிக்கு மேல் வெப்பநிலை பதிவாகி வந்த நிலையில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் திடீர் மழை காரணமாக தட்பவெட்ப நிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கோடையால் வறண்டு கிடந்த ஏற்காடு வனப்பகுதி எதிர்பாராமல் பெய்த மழையால் பச்சை போர்வை போர்த்த தொடங்கியிருக்கிறது. கூடுதல் சிறப்பாக கோடை காலம் துவங்கியுள்ளதை அறிவிக்கும் விதமாக ஏற்காடு மலைப்பாதைகளில் ஜெகரண்டா மலர்கள் பூத்து குலுங்க தொடங்கியுள்ளன. கோடை காலங்களில் மட்டுமே இந்த மலர்கள் பூக்கும் என்பதால் தற்போது அதிக அளவில் பூத்து குலுங்குகின்றது. ஊதா நிறத்தில் பூக்கள் கொத்து கொத்தாக பூத்து குலுங்கும் இந்த ஜெகரண்டா மலர்கள் சுற்றுலா பயணிகளை வரவேற்பது போல பல்வேறு இடங்களில் காட்சியளிக்கின்றன. இதனால் ஏற்காடு தற்போது ஊதா நிற காடாகவும் மாறி வருகிறது. கோடை வெப்பத்தால் சிக்கித் தவிக்கும் பொதுமக்கள் தொடர் விடுமுறையால் ஏற்காட்டிற்கு அதிக அளவில் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஏற்காட்டில் கோடை சீசன் களை கட்ட தொடங்கியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து குணசேகரன் விஜயகுமார்.
இனி வருவது உலக செய்திகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் அறிவித்த கூடுதல் வரி விதிப்பில் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஸ்மார்ட் போன்கள், கணினிகள் ஆகியவற்றுக்கு வரி விலக்கு அளிக்கப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபரின் அறிவிப்பில் இவற்றுக்கு விலக்கு அளிக்கப்படுவதாக அந்நாட்டின் சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த வரி விலக்கு ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்குள் அமெரிக்காவிற்குள் கொண்டு வரப்பட்ட அல்லது கிடங்குகளிலிருந்து வெளியே எடுக்கப்பட்ட மேற்கூறிய பொருட்களுக்கு மட்டும் பொருந்தும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செமி கண்டக்டர்கள், சூரிய சக்தி மின்கலங்கள், மெமரி கார்டுகள் போன்ற மின்னணு உதிரி பாகங்களுக்கும் இந்த வரி விலக்கு பொருந்தும். இந்த அறிவிப்பு சீனாவில் ஐபோன்கள் மற்றும் இதர உதிரி பாகங்களை தயாரிக்கும் ஆப்பிள் நிறுவனம் போன்ற பெரும் தொழில்நுட்ப வணிக நிறுவனங்களுக்கு பயன்படும் என்று கூறப்படுகிறது. ஓமன் நாட்டின் மஸ்கட்டில் ஈரானுடனான முதல் சுற்று பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா ஈடுபட்டது. ஈரான் நாட்டு வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சியுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்காஃப் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தை நேர்மறையான வகையிலும் ஆக்கப்பூர்வமான முறையிலும் இருந்ததாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே நிலவும் கருத்து வேறுபாடுகளை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற தொடங்கியுள்ளது. வரும் சனிக்கிழமை அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
சீனாவின் வடக்கு பகுதியில் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய பலத்த சூறாவளி காற்றால் விமானம் மற்றும் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டன. தலைநகர் பெய்ஜிங்கில் உள்ள இரண்டு முக்கிய விமான நிலையங்களில் எண்ணூற்று முப்பத்தி எட்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிவிரைவு ரயில்களின் இயக்கம் நிறுத்தப்பட்டுள்ளதுடன் பொழுதுபோக்கு பூங்காக்களும் மூடப்பட்டுள்ளன. தலைநகரில் கிட்டத்தட்ட முன்னூறு மரங்கள் காற்றில் சாய்ந்ததால் ஏராளமான வாகனங்கள் சேதமடைந்தன. இருப்பினும் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று சீன அரசு அறிவுறுத்தியுள்ளது. மங்கோலியா பகுதியிலிருந்து சீனாவை தாக்கி வரும் இந்த பலத்த சூறாவளி காற்று இந்த வார இறுதி முழுவதும் நீடிக்கும் என்று அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணி அபார வெற்றி பெற்றது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இதில் இருபது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்தி ஐந்து ரன் எடுத்தது. இருநூற்று நாற்பத்தி ஆறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஹைதராபாத் அணி பதினெட்டு புள்ளி மூன்று ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன் மட்டுமே எடுத்தது. இதையடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற்றது. லக்னோவில் நடைபெற்ற மற்றொரு ஆட்டத்தில் லக்னோ குஜராத் அணிகள் மோதின. டாஸ் வென்ற லக்னோ அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இருபது ஓவர் முடிவில் குஜராத் அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பது ரன் குவித்தது. இதனைத் தொடர்ந்து நூற்று எண்பத்தி ஒரு ரன் என்ற இலக்குடன் களமிறங்கிய லக்னோ அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி ஆறு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா, ரிஷப் யாதவ் இணை தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. அமெரிக்காவின் புளோரிடாவில் நடைபெற்ற காம்பவுண்ட் கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்திய இணை சீன தைபேயின் ஹூ ஆங் ஐஜோ சென் செயலுன் இணையை எதிர்கொண்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய இணை நூற்றி ஐம்பத்தி மூன்றிற்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்று முதல் முறையாக தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.